வணக்கம் நண்பர்களே. ஹவாலா ஏஜென்ட்டுகள் உலகம் முழுவதும் சர்வதேச அளவில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு பேரலல் எக்கனாமி. ஹவாலா ஏஜென்ட் மூலமாக இயங்கிக் கொண்டிருப்பது ஒரு எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். குறிப்பாக தமிழகத்தில் தொழிலதிபர்களுக்குள் நடக்கும் பில் இல்லாத வியாபாரங்கள் இவைகள்தான் இந்த ஹவாலா ஏஜென்ட்டுகளுடைய துணையோடு நடக்கிறது. இப்போது டி நகரில் இருக்க ஒரு பெரிய நிறுவனம், அந்த நிறுவன அதிபர் தமிழக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய குடும்பம் என்று அழைக்கப்படுவது. பெரிய குடும்பம்னு யார் அழைப்பாங்கன்றது உங்களுக்கு தெரியும், அரச குடும்பம். இந்த பெரிய குடும்பத்தை சேர்ந்த முக்கிய புள்ளியோட இந்த டி நகர் தொழிலதிபர் சேர்ந்து சில சோலார் எனர்ஜி திட்டங்கள், தமிழக மின்சார வாரியம், இதில் எல்லாம் டெண்டர் அது இதுன்னு நிறைய டிரான்சாக்ஷனில் அவர் ஈடுபட்டிருக்கார். அவர் நேரடியாக ஈடுபடலை, அதில் ஈடுபடுறவங்களுக்கு ஹவாலா ஏஜென்ட்டுகளை பயன்படுத்தி பண பரிவர்த்தனை செஞ்சுருக்காரு. ரொம்ப அதிகம் இல்லைங்க, ஒரு முந்நூறு நானூறு கோடி ரூபாய் தான். ஆனால் பெரிய இடம் சிக்கியிருப்பதால் அமலாக்கத்துறைக்கு கிடைத்திருக்கும் தகவலின்படி அமலாக்கத்துறையினுடைய சோதனையில் இது அனைத்தும் சிக்கியிருக்கிறது. இது நாளொரு மேனி பொழுதொரு ஒன்றுமா இந்த பெரிய குடும்பம்னு நாங்கள் மறைமுகமாக சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது அந்த குடும்பத்துடைய முக்கிய புள்ளியோடைய செயல்பாடுகள். இது தேர்தல் நெருங்குவதற்கு, தேர்தல் வருவதற்கு நெருங்கிய காலம் என்பதால் முதலில் அவர்கள் ஆவணங்களை பறிமுதல் செய்கிறார்கள், சேகரிக்கிறார்கள் அப்படி கூட வச்சுக்கோங்க. ஆனால் இந்த சேகரிக்கப்பட்ட ஆவணங்களை வைத்து ஒரு வழக்காக அந்த அந்த ஆவணங்கள் முழுமை பெறும் பொழுது நிச்சயமாக பெரிய இடத்திற்கு பெரிய நெருக்கடி வரந்தான் செய்யும். குறிப்பாக அந்த முக்கிய புள்ளி, பெரிய இடத்தினுடைய முக்கிய புள்ளி மருமகன் நிச்சயமாக சிக்குகிறார். என்ன காரணம்னா இந்த டி நகர் தொழிலதிபர் தான் காரணம். அதுக்கப்புறம் ஹவாலா ஏஜென்ட்டுகள், சென்னையில் இருக்க ஹவாலா ஏஜென்ட்டுகள்லாம் சுற்றி வளைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இவங்களுடைய பரிவர்த்தனைகள், அதாவது இந்த மோச இந்த மின்துறையில் நடந்த இந்த முறைகேடு நடந்தப்போ என்னென்ன ஹவாலா டிரான்சாக்ஷன் நடந்துச்சோ அதெல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ ஹவாலா பரிமாற்றம், பண பரிமாற்றம் என்பது எப்போதுமே நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயந்தான். அது எல்லாத்துக்கும் தெரியும். இது ஒன்றும் இது இல்லை. உனக்கு தெரியுமான்னு என்னை கேட்டிங்கன்னா ஊருக்கே தெரியும் யார் ஹவாலா ஏஜென்ட்டுன்னு. மும்பை, அது மும்பை இந்த மெட்ரோ சிட்டிஸில் பூரா ரொம்ப தெளிவாகவே நடக்கும். மும்பை, டெல்லி, கொல்கட்டாவில் நடக்கான்னு தெரியாது, சென்னை, சென்னையில் ரொம்ப அதிகம். ஸோ இந்த ஹவாலா ஏஜென்ட்டுகள் இப்போது சுற்றி வளைக்கப்பட்டு அந்த டி நகர் தொழிலதிபரும் கிட்டத்தட்ட கஸ்டடி கொண்டு வந்து பெரிய குடும்பத்தினுடைய முக்கிய புள்ளியை நெருங்குறாங்க அமலாக்கத்துறை. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கங்க.